வாழ்க வளமுடன். கோபத்தை எப்படி கட்டுப்படுத்துறது அப்படிங்கிறாங்க. கோபங்கிறது வந்து சில நேரங்களில் நமக்கு ஒரு சூழ்நிலைகளை கையாளுறதுக்கு அது உதவி செய்யக்கூடும். ஆனால் அதே சமயத்தில் அது அடிக்கடி வர்றனால நம்ம உடலுக்கும் இல்லை நம்ம சுற்றி உள்ளவங்களுக்கும் அதனால் பாதிப்பு ஏற்படுறது உண்மைதான். சரி, அதை எப்படி கட்டுப்படுத்துறது அப்படின்னா, என்றைக்குமே அதை நேரடியாக அது கூட போராட்டம் பண்ணி ஜெயிக்க முடியாது எந்த உணர்வுகளையுமே. கோபத்தையும் அதே மாதிரி தான். கோபப்படும் அந்த கோபம் வர்ற அந்த செகண்டில் நீங்கள் அந்த கோபம் வர்றதுக்கு காரணமான நிகழ்வு மேலே கவனம் வைக்காமல் கோபப்படுறவன் மேலே கவனம் வைங்க. யார் மேலே? உங்கள் மேலே. அந்த நேரத்தில் உங்கள் சிந்தனையில் கோபம் நடந்த நிகழ்வை விட்டுட்டு அப்படியே கோபப்படுற உங்களை கவனிங்க. அப்போ உங்கள் உடம்புல ஒரு வைப்ரேஷன் வரும் இல்லையா? கோபம் வரும்போது ஒரு வைப்ரேஷன் ஏற்படும், இதெல்லாம் மாறும் இல்லையா? அதை அப்படியே சும்மா கவனிக்கிறீங்க வெறுமனே. நீங்கள் கவனிக்க ஆரம்பிச்சோன்னே பார்த்தீங்கன்னா அப்படியே சருன்னு அது இறங்குறத நீங்கள் அப்படியே நீங்கள் பரிபூர்ணமாக உணர்வீங்க. கோபம் சும்மா கவனிச்சாலே போதும், நீங்கள் அது கூட போராட வேண்டியதில்லை. உங்களுக்குள்ளே வர்ற அந்த உணர்வை அந்த உணர்வை அப்படியே கவனிக்கும் போதே அது மேலே இறங்கும், சர்ன்னு கீழே இறங்குறத நீங்கள் கவனிக்கலாம். அந்த நேரத்தில் என்ன உங்களுக்கு இந்த விழிப்புணர்வு தேவை. கோபம் வரும்போது இது உங்களுக்கு தோணணும். கோபம் நட அந்த நிகழ்வை விட்டுட்டு அப்படியே உங்களை கவனிங்க. கோபத்தை விட்டுட்டு கோவப்படுறவனை கவனிங்க, அந்த உணர்வை கவனிங்க. சிம்பிள் இது. அதை கவனிச்சாலே அப்படியே கோபம் இறங்குறத நீங்கள் கண்கூட நீங்கள் உணர்வுபூர்வமாக அப்போ உணர்வீங்க. இது உங்களுக்கு பரிசோதித்து பாருங்கள், எப்படின்னு உங்களுக்கே தெரியும்.